நம் காலம் வரும்போது கட்டாயம் ஜெயிக்க முடியும். இந்த உலகத்தில் ஜெயிச்சவங்க தோத்தவங்க அப்படின்னு யாருமே கிடையாது. அவரவருக்கு காலம் வரும்போது கட்டாயம் ஜெயிக்க முடியும். இதை தெளிவாக புரிஞ்சுக்கிட நாம் ஒரு குட்டி கதையை கேட்கலாமா? வாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அகிலா. இது கதை கேட்கும் நேரம். குமாரும் ராமுவும் நெருங்கிய நண்பர்கள். ரெண்டு நண்பர்களும் ரொம்ப நாளைக்கு பிறகு சந்திச்சுக்கிறாங்க. அப்போது குமாரின் மகளான செல்வி அவர்களுக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறா. உடனே ராமு, குமார், உன்னுடைய பெண் காலேஜில் கோல்டு மெடல் வாங்கினாள் அப்படின்னு சொன்னியே, அது இந்த பெண் தானா அப்படின்னு கேட்டார். அதுக்கு குமார் அலட்சியமாக, இது என்னுடைய இரண்டாவது பெண், இவளால் எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு மட்டம் தட்டி பேசிட்டு, கோல்டு மெடல் வாங்கியது என்னுடைய முதல் பெண் அப்படின்னு பெருமையாக சொன்னார். அப்போது திடீர்னு யாரோ கத்துவது போன்ற சத்தம் கேட்டது. என்னன்னு எல்லாருமே ஓடி போய் பார்க்க குமாரோட முதல் பெண் ஆற்றுல விழுந்து தத்தளிச்சுக்கிட்டு இருந்தா. குமாருக்கும் ராமுவுக்கும் நீச்சல் தெரியாது. அதனால் என்ன செய்கிறதுனே புரியலை. அப்போது குமாரோட இரண்டாவது மகள் நீச்சல் அடிச்சுட்டு போய் தன்னோட அக்காவை காப்பாற்றிட்டா. இதை பார்த்துக்கிட்டே இருந்த குமார் அவமானத்தால் வெட்கி தலை குனிஞ்சாரு. இப்போ ராமு சொன்னார், நீ எந்த பெண்ணை எதுக்குமே உதவாது அப்படின்னு சொல்லி இழிவாக பேசினையோ அந்த பெண் தான் இன்னைக்கு உன் செல்ல மகளோட உயிரை காப்பாற்றி இருக்கிறா அப்படின்னு சொன்னார். இப்போ குமார் தன்னுடைய இரண்டாவது மகளான செல்வி கிட்ட போய், உனக்கு எப்படி நீச்சல் தெரியும் அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த பெண், எனக்கு சின்ன வயசிலிருந்தே நீச்சல் தெரியும், யாருக்கும் தெரியாமல் இங்கே வந்து நீச்சல் அடிப்பேன், எனக்கு நீச்சல் போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னு சொன்னான். பிறகு அப்பா, இந்த உலகத்தில் எதுக்குமே உதவாதவர்கள் அப்படின்னு யாருமே இல்லை, அவங்கவுங்களுக்கு ஒரு காலம் வரும்போது எல்லாருமே ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டா. இனி ஒரு நல்ல கதையோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.